Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv three ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எம்டி சார் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா myv three ads உறுப்பினர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எம்டி சார்கிட்ட விருப்பப்பட்டு அப்கிரேட் கேட்டதுனால ஸோ அது இன்னையிலேருந்து கொடுக்க போகிறதா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்துட்டு கஃப் ஓப்பனிங் வந்து ரெண்டு இடத்துல பண்ணியிருந்தாங்க. மற்ற இடங்களில் கஃப் ஓப்பனிங் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வருகின்ற பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நான் ஸ்டாப்பாக நடக்க போகிறதா எம்டி சார் வந்து அறிவிச்சிருக்காரு. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, நிறுவனத்தோட வளர்ச்சிக்காக நிறைய புதிய விஷயங்கள்லாம் வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான்காவதாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் டெய்லியுமே புதிய புதிய விஷயங்களை வந்துட்டு நம்மளோட ஷேர் பண்ணுறதா வந்து சொல்லி சொல்லியிருக்கிறாரு. myv three ads உறுப்பினர்களுக்கு இது வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயமாக தாங்க இருக்கும். நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டதுனால இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து யாரையுமே கம்பல் பண்ணி நம்ம பண்ண போகிறது கிடையாது. அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் விருப்பப்பட்டால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.